வணக்கம். நம்பிக்கை இது மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது இந்த தொடர்ல உலகத்திலேயே மிக முக்கியமான ஒரு சுய முன்னேற்ற புத்தகம் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த புத்தகத்தினுடைய பெயர் சொன்ன உடனேயே நிறைய சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து இந்த புத்தகம் எனக்கு தெரியும், இந்த ஆத்தர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரையன் ட்ரேசி எழுதிய கோல்ஸ் அப்படின்ற இந்த புத்தகம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அலசல் பார்க்க போறோம். பொதுவா வந்து நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த கூட ரொம்ப வேகமா நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத இந்த நூல் மூலமாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை வந்து மீட் பண்ணுவாராம். எல்லார்கிட்டயுமே வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுப்பாராம். குறிப்பா வந்து ரொம்ப முக்கியமான கார்பரேட் நிறுவனங்களுக்கெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கெல்லாம் என்னென்ன டிப்ஸ் கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காராம். அப்படிப்பட்ட அந்த குறிப்புகளை தான் கோல்ஸ் அப்படின்ற இந்த நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இந்த கோல்ஸ்ன்ற புத்தகம் நமக்கு என்ன ஒரு வழிகாட்ட போகுது, இதுல என்ன அவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இருக்கு, விற்பனை பிரதிநிதிகளுக்கு இந்த புத்தகம் ஏன் அவ்வளவு ஒரு வரப்பிரசாதமா பாக்குறாங்க, அவரை ஏன் குருநாதரா பாக்குறாங்க, இந்த விளக்கங்களை எல்லாம் நம்ம வந்து தெளிவா கேட்டு பெற போறோம். இதை விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம வந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி. வணக்கம்.
ஸோ கோல்ஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே பிடித்த வார்த்தை, ஆனா எல்லோராலையுமே பின்பற்ற முடியாத ஒரு வார்த்தையா இருந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க.
அதே ஒரு நூலா பிரையன் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த நூல் பத்தி நீங்க ஏற்கனவே பேசியிருக்கும் பொழுது அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அதிலிருந்து ஒரு முக்கியமான சில குறிப்புகள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
கரெக்டாக சொன்னீங்க. சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப பாப்புலரான புத்தகம். அதே வேளையில் மாணவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமானது. மாணவர்கள் மட்டுமல்ல, எந்த துறையில் இருப்பவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய புத்தகம். எல்லாருக்கும் ஒரு எனி டைம் கைடு மாதிரி இந்த புத்தகம் பயன்படும். அதனால் என்னுடைய சஜஷன், உங்கள் வீட்டில் இந்த புத்தகம் இருக்கணும். எப்போல்லாம் குழப்பங்கள் வருதோ கட்டாயம் சில பக் பக்கங்கள் படித்தாலே உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம்.
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி அவரே ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக வாழ்க்கையை தொடங்கினார். அவர் ஒரு ஸ்கூல் ட்ராப் அவுட். ஒரு பதினெட்டு வயசில் அவர் பார்க்காத வேலைகளே இல்லை. அதாவது எல்லா ஒரு கூலி தொழிலாளியாக, ஒரு தச்சுப்பட்டறையில் வேலை பார்க்குறது, ஹோட்டலில் பாத்திரம் கழுவுறவர், இப்படிலாம் வேலை பார்த்தவர். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு இருபத்தி மூணு வயசில் திடீர்னு ஒரு நாள் அவருக்கு ஒரு தோணுது. இரவு தூங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் யோசிக்கிறார், நம்ம லைஃப் இப்படி போயிடுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தான் அப்போ அவருக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது, நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு எந்த தேவதூதனும் தூதனும் வரமாட்டான், நாமே தான் நம்மளை மாற்றிக்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு தோணுது. டிரைவர் சீட்டில் அப்போ தான் உட்காராங்கிறார். உட்காந்துட்டு யோசிக்கிறார். அப்போது மாற்றங்கள் வரணும்னா என்ன செய்யணும், லைஃப்பில் நமக்கு ஒரு கோல் வேணும்னு அவர் தோணுது. அப்போது குறைந்தபட்சம் ஒரு விற்பனை பிரதிநிதியாக மாறணும், ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ஜாபில் இறங்கணும், அதிலே முன்னேறணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அப்போது யோசிக்காமல் ஒரு பேப்பர் பென் எடுத்துகிட்டு உட்கார்ந்து எழுதுறார். முதல் அவருடைய கோல், நான் வந்து மூணு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக குறைந்தபட்சம் மாதம் ஆயிரம் டாலர் சம்பாதிப்பேன். இதுதான் அவர் உருவாக்கிய முதல் கோல். ஒரு நல்ல பவரை கொடுக்குது. நல்ல பவர்னா அவர் என்ன திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, கோல்ஸ் are powerful. இன்னும் அழகாக சொல்கிறாரு, success is goals, all else is commentary அப்படிங்கிறார். அதாவது வெற்றி என்பதே இலக்கு நிர்ணயம் தான், வேற எல்லாம் கட்டுக்கதை அப்படிங்கிறாரு.
இலக்கு. ம்.
உனக்கு வந்து ஒரு இலக்கை நிர்ணயிக்க கற்றுக்கொண்டால் நீ ஜெயிச்சிடலாம். நீ படித்தவனோ படிக்காதவனோ, ஏன்னா எந்த குடும்பத்துலேருந்து வர்றியோ எந்த கிராமத்துலேருந்து வர்றியோ எதை பற்றியும் கவலை இல்லை. உனக்கு ஒரு கோல், எழுதப்பட்ட கோல், ரிட்டன் கோல் இருந்ததுன்னா உன்னால் ஜெயிக்க முடியும்.
ம்.
இதுதான் இந்த புத்தகத்தினுடைய எசன்ஸ். இதுதான் மாணவர்கள் எல்லாரும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தான். ஸோ கோல் செட் பண்ண கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எளிது, தேர்வுகளில் வெற்றி பெறுவது எளிது. அதனால் உங்களுக்கு மாணவ பருவத்திலிருந்தே இந்த கோல்ஸ் புத்தகம் ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் இதை இப்பொழுதே கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும் என்பது என்னுடைய முதல் வேண்டுகோள்.
ஸோ பிரையன் ட்ரேசி வந்து சொன்னீங்க நீங்க மந்த்லி ஒரு தௌசண்ட் டாலர் அது ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சாரு அப்படின்னீங்க. அதன் பிறகு அவர் வந்து மில்லியன் டாலர் லெவல்ல வந்து உயர்ந்துட்டாரு, அச்சீவ் பண்ணிட்டாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ல என்னதான் நீங்க கோல் செட் பண்ணாலுமே ஃபெயிலியர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம், தோல்வின்றது வந்துட்டு தான் இருக்கு. அவர் எப்படி எதிர்கொண்டார்?
கரெக்டாக கேட்டீங்க. நமக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பிரெயின் ட்ரேசிங்குமே அது ஒரு பிரச்சனையாக தான் இருந்தது. அதாவது வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு கோல் செட் பண்ணிட்டாரு.
ம்.
மிக விரைவில் அந்த அவர் எதிர்பார்த்த ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வேலையும் கிடச்சிது. கடகடான்னு முன்னேறி வராரு. ஆயிரம் டாலர் கிடச்சிது, ரெண்டாயிரம் மூணாயிரம் டாலராக உயர்ந்துட்டே வந்தது. ஆனாலும் கூட இடையில் பல சறுக்கல்கள், தோல்விகள், சில தவறான முடிவு எடுக்கிறாரு, சேர்த்ததெல்லாம் இழக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, எப்போல்லாம் எனக்கு தோல்வி வருதோ, நான் சேமித்த பணத்தை எல்லாம் இழக்கிறேனோ, கடனில் நெருக்கடியில் சிக்குகிறேனோ, அப்போல்லாம் என்ன பண்ணுவேன்னா ரீஎக்ஸாமின் லைஃப், என்ன என்ன தவறு செய்தேன் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி மறுபடியும் அடுத்த கோல் செட் பண்ணுறது, ப்ராக்டிக்கலான கோல்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி கோல் செட்டிங்கிறது ஒரே நாளில் நடந்துறதில்ல, அது வந்து கோர்ஸ் கரெக்ஷனோடு சேர்ந்ததுங்கிறது. ஒவ்வொரு முறையும் தவறுகள் வரும்போது அனலைஸ் பண்ணி மீண்டும் திருத்தி கொண்டு உயர்வான, தெளிவான, நடைமுறை சாத்தியமான கோல்ஸ் இதை உருவாக்கி கொண்டால் முன்னேறலாங்கிறது தான் அவர் சொன்ன உத்தி.
ம்.
அது எல்லாருக்கும் பொருந்தும். இந்த கோர்ஸ் கரெக்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் பொதுவாக நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு கோல் செட் பண்ணிட்டோம், அதை அதை நோக்கிய முயற்சியில் செட்பேக் வந்துட்டாலே, தோல்வி வந்து விட்டாலே துவண்டு விடுவது ஒரு இயல்பான பண்பாக இருக்குது. அப்போது பிரையன் ட்ரேசி சொல்லக்கூடிய இந்த உத்தி கோர்ஸ் கரெக்ஷன், அது என்ன தவறு நடந்தது, இதை விட உயர்வான நடைமுறை சாத்தியமான கோலை உருவாக்கிட்டு முன்னேறணும்.
ம்.
என்ன ஜப்பானிய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கீழே விழுந்தால் வெறுங்கையோடு எந்திரிக்காதே.
ஆஹா.
சரியா? அந்த வகையில் புதிய லெசன்ஸோட இன்னும் ப்ராக்டிக்கலி பாசிபிள் கோல் செட்டிங்கோடு முன்னேறணும் அப்படிங்கிறதான் பிரையன் ட்ரேசி சொல்லக்கூடிய விஷயம்.
ம். கோல் செட் பண்ணும்பொழுது நமக்கு என்னென்ன டிஃபிகல்டிஸ்லாம் வரும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், தடைகள்லாம் வரும்னு இவர் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு சார்.
கோல் செட்டிங் சொல்லும்போதே அவர் என்ன சொல்லார்னா, குறிப்பிட்ட நாலு அரங்குகளில் கோல் செட் பண்ணுங்கன்றார். ஒன்று, உங்களுடைய கேரியர் கோல்ஸ். இது மாணவர்களும் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போவே உங்களுடைய கேரியர் கோல் என்ன, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் எந்த துறையில் நீங்கள் உயர்வான சாதனையை உருவாக்கணும். அது ஒரு ஈஸியான மெத்தட். அதாவது உங்களுக்கு பிடிச்ச அச்சீவர் யாருன்னு பாருங்கள், பெரும்பாலும் அதுதான் உங்களுக்கு பிடித்த துறையாக இருக்கும்.
ம்.
அந்த துறையில் ஒரு டாப் அச்சீவர் அவருக்கு ஈக்குவலாகவோ அவரை தாண்டியோ சாதிக்கணும் இப்படிங்கிறது உங்களுடைய கேரியர் கோலாக இருக்கணும். இது number one. Number two, financial goal. நான் வந்து ஒரு ஐந்து வருடம் பத்து வருடத்துக்கு அப்புறம் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருப்பேன், என்னென்னலாம் அசட்ஸ் உருவாக்கியிருப்பேன் அப்படிங்கிறத பல வகையில் யோசிங்க. அது தோன்றதெல்லாம் எழுதிருங்கன்றவர். ஒவ்வொரு அரங்கிலும் உன்னுடைய கோல்ஸை கண்ணை மூடிட்டு எழுதிரு. ஸோ இன்றைக்கு உங்களுக்கு பெற்றோர் கடன் நெருக்கடியில் இருக்கிறாங்களா, அதை சால்வ் பண்ணால் எவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இதெல்லாம் யோசிக்காமல் எழுதுங்க. இது ஃபினான்ஷியல் கோல்ஸ்.
ம்.
அடுத்தது அவர் சொல்லக்கூடியது ரிலேஷன்ஷிப் கோல்ஸ். இன்றைக்கி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் என்ன நெருக்கடிகள் இருக்குது, என்ன பாசிட்டிவ் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்ஸாக, ரிலே ரிலேட்டிவ்ஸோட விஷயமா எல்லாத்தையும் அதையும் எழுதுங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்னுடைய ரிலேஷிப் ரிலேஷன்ஷிப்ஸ் என்ன வகையிலெல்லாம் முன்னேற்றம் பெறணும் அப்படிங்கிறது மூணாவது அரங்கு.
ம்.
நான்காவது அரங்கு ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ். ஏன்னா என்ன அசட் இருந்தாலும் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் தான் உங்களுடைய மிகச்சிறந்த சொத்து. அதனால் அதில் இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன், எதிர்காலத்தில் என்னுடைய உணவு பழக்கங்கள் எப்படி முன்னேறணும், என்னுடைய உடற்பயிற்சி எப்படி முன்னேறணும், ஏன்னா எப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைத்துக் கொள்வது, இதெல்லாம் ஹெல்த் ரிலேட்டட் கோல்ஸ். இப்போ நாலு அரங்குகளையும் யோசிக்கிறதெல்லாம் இலக்குகளை எழுதி தள்ளிடுங்க. அது நூறு கோல் கூட இருக்கலாம், அதை தாண்டியும் இருக்கலாம். இதுதான் அவர் சொல்றது. அப்போ தான் உங்களுடைய கற்பனை வரம்புகளுக்கு அப்பாற்ப அப்பாற்பட்டு என்னெல்லாம் யோசிக்க முடியுதோ இதெல்லாம் எழுதிடுங்க.
ம்.
எழுதிட்டு அப்புறம் முறைப்படுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் சாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அப்படி இந்த நான்கு அரங்குகளிலும் லிஸ்ட் பண்ணுறதுங்கிறது தான் அடுத்து செய்ய வேண்டியது.
ம்.
இதை விட முக்கியமான என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு டெஃபினட் சீஃப் எய்ம் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய உச்சபட்ச இலக்குன்னு ஒன்று இருக்கணும்.
ம்.
அதுதான் உங்களுடைய கலங்கரை விளக்கம், வழிகாட்டி.
ம்.
சரியா? அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு மனிதனும் எந்த தோல்வி வந்தாலும் துவண்டு விடாமல் முன்னேறி செல்வதற்கு இந்த ஒரு அதி உன்னத லட்சியம் அல்லது டெஃபினட் சீஃப் எய்ம் உதவும் அப்படிங்கிறதான் அவர் சொல்லக்கூடிய விஷயம்.
ம்.
மாணவர்கள் இதை பற்றியும் யோசிங்க. இந்த நான்கு அரங்குகளிலும் உங்களுடைய கோல்ஸை லிஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டெஃபினட் சீஃப் எய்ம் எது அப்படிங்கிறதையும் ரிட்டனாக எழுதிக்கோங்க.
ம்.
இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்களோட ஆசிரியர்களை கேளுங்க, பெற்றோர்களை கேளுங்க. இப்படி கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பெரிய அச்சீவர்ஸாக மாறி இருக்கிறாங்க. So learn from it.
So இலக்குகளை வந்து எப்படி நிர்ணயிக்கணும் அப்படின்றது ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஆனா அந்த இலக்குகளை நிர்ணயிக்கும் பொழுது வரக்கூடிய தடைகளை எப்படி எதிர்கொள்ளணும்னு அவர் சொல்லியிருக்காரு சார்.
குறிப்பாக ரெண்டு விதமான தடைகள் பற்றி சொல்கிறாரு. ஒன்று வந்து தாழ்வு மனப்பான்மை. அது நம்ம சமுதாயத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. மாணவர்களும் சரி, பொதுவாக மக்களும் சரி, தங்களை பற்றி கொஞ்சம் தாழ்வான மனப்பான்மை, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்கிறதுனாலே கோல் செட்டிங் தடைப்படுது. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா குழந்தைகளும் எல்லா மனிதர்களும் பார்ன் ஈக்குவலி டேலண்டட். ஏன்னா ஐன்ஸ்டீன் சொன்ன விஷயந்தான், every child in this world is born a genius.
ம்.
எல்லாருமே பெரிய மேதைகளாக தான் பிறந்திருக்கிறோம். ஆனால் வாழ்க்கை வந்து சிலரை மட்டும் சக்ஸஸ்ஃபுல் பீ பீப்புளாகவும் சிலரை பலரை வந்து சாதாரண ஆட்களாகவும் மாற்றிருக்கு.
சாதாரண ம்.
ஏன்னா காரணம் முக்கியமாக அந்த தாழ்வு மனப்பான்மை.
ம்.
அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் பற்றி சொல்கிறார். அதாவது மனிதர்களுக்கு பல்வேறு துறையில் நிபுணத்துவம் இருக்கும்.
ம்.
ஏன்னா பட் பெரும்பாலும் ஸ்கூல்ஸோ காலேஜஸோ ரெண்டே ரெண்டு இன்டெலிஜென்ஸ் தான் டெஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறார்.
ம்.
வெர்பல் இன்டெலிஜென்ஸ், மேத்தமெட்டிக்கல், இந்த ரெண்டு ஸ்கில்லை தான் டெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
பட் பல துறையில், ஏன்னா ஆர்டிஸ்டிக்காக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், இந்த ஃபிட்னஸ் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம். ஸோ பல துறைகளில் மனிதர்கள் நிபுணத்துவம் பெற்று பெறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. குறைந்தது பத்து பத்து துறைகள் சொல்கிறார். ஆனால் ரெண்டே ரெண்டு தான் யூனிவர்சிட்டிஸ் பார்க்குது.
ம்.
அதனால் உன்னை பற்றி எந்த வகையிலையும் தாழ்வாக நினைக்காத, உனக்கு பல திறன்கள் இருக்கும், உன்னுடைய திறன்களை ஐடென்டிஃபை பண்ணி அந்த துறையில் கோல் செட் பண்ணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
ரெண்டாவது அச்சம். ஏன்னா தாழ்வு மனப்பான்மை மாதிரி இன்னொரு பெரிய தடை அச்சம்.
அச்சா.
அச்சப்பட வேண்டியது அச்சம் மட்டுமே. ஏன்னா வேற எதை பற்றியும் அச்சம் தேவையில்லை, துணிஞ்சு முயற்சி செய்யுங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு.
<laughs> ம்.
ஏதாவது ஒன்றில் தயக்கம் வந்தால், அச்சம் வந்தால், ஒரு சிக்கல் வந்தால், நான் இந்த சிக்கலை விட நான் பெரியவன், என்னால் அந்த சிக்கலை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி வெளியில் வர முடியும், இந்த தாட் இருக்கணும்.
ம்.
ஸோ இந்த தாழ்வு மனப்பான்மை, அச்சம் இரண்டையும் தூக்கி எறிபவர்கள் உயர்வான கோல் செட் பண்ணி உயர்வான சாதனைகளை சாதிக்க முடியும் அப்படிங்கிறது அவர் சொல்ல வரக்கூடிய விஷயம்.
ம். மாணவர்களுக்கு வந்து ஒரு தொகுப்புரையா இந்த புத்தகம் வந்து என்ன சொல்லி இருக்கு அப்படின்றத மேற்கோள் காட்டி நீங்க சொன்னீங்கன்னா அது மாணவர்களுக்கும் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் மாணவர்களுக்காக.
புத்தகத்துடைய சாராம்சம் என்னன்னு சொன்னால், குறிக்கோள் நிர்ணயித்து செயல்படுவது தான்.
ம்.
ஒருவன் வந்து எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்தில் இருந்தாலும் உயர்வான குறிக்கோளை உருவாக்கி கொள்ள முடியும்.
ம்.
ஸோ செட் கோல்ஸ் அப்படிங்கிறது தான் நம்பர் ஒன். என்ன நம்பர் டூ வந்து வெறும் கோல் செட்டிங்கோடு நிறுத்தாத ஒரு ஆக்ஷன் பிளான் உருவாக்கிக்கும். அந்த கோலை எப்படி நான் வந்து அச்சீவ் பண்ணுவேன், அதுக்கு வந்து ஒரு ஒரு லாங் டேர்ம் பிளான், ஒரு மந்த்லி பிளான், ஒரு வீக்லி பிளான், ஒரு டெய்லி பிளான், அடுத்த நாளுக்கான திட்டம், இந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் பிளான் உருவாக்கி செயல்படணும்.
ம். ம்.
ஏன்னா அதை தாண்டி இதை செயல்படுத்தும் போது தடைகள் வரும், சிக்கல்கள் வரும். அப்போ வந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிட்டு ஒரு விடாமுயற்சியோடு முன்னேறணும். இந்த மூணு ஸ்டெப்ஸ் தான்: goal setting, action plan, course correction and continuous efforts, perseverance, தொடர் முயற்சி, விடாமுயற்சி.
ம். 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 ம்.
இதை தொடர்ந்து செய்பவர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த உயரத்தை வேண்டுமானாலும் அடையலாம் அப்படிங்கிறதான் இந்த கோல்ஸ் புத்தகத்துடைய சாராம்சம்.
ம்.
இதில் உள்ள ஓரிரு மேற்கோள்களை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல அவர் சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயம், success is goals and all else is commentary. வெற்றி என்பதே கோல் செட்டிங் தான், அதை தவிர மீதி எல்லாமே கட்டுக்கதை. All successful people are intensely goal orient. யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இன்டென்ஸ்லி கோல் ஓரியன்டாக இருப்பாங்க. அதனால் மாணவர்களே, நீங்களும் கோல் ஓரியன்ட் லைஃபுக்கு மாறிடுங்க. இன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் சொன்ன நான்கு துறைகளிலும் கோல்ஸை செட் பண்ணுங்கள். உங்களுடைய டெஃபினிட் சீஃப் எய்மையும் செட் பண்ணுங்கள். அடுத்தது ஜிக் ஜிக்லர் என்ற ஒரு அற்புதமான ட்ரெயினர், அவருடைய மேற்கோளை அவரே காட்டியிருப்பார். The elevator to success is out of service, but the stairs are always open. சிலர் வந்து அவசரப்பட்டு வேகமாக ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லை. எலிவேட்டர் மூலம் வேகமாக மேலே போயிடலாங்கிறது நடக்காது. படிக்கட்டு தான், ஸ்டெப் பை ஸ்டெப். ஸோ இந்த அப்ரோச் வந்து ஜிக் ஜிக்லர் சொன்ன ஒரு அருமையான மேற்கோள். அதையும் பிரையன் ட்ரேசி மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஜிக் ஜிக்லரோட அனதர் இம்பார்ட்டன்ட் இன்ட்ரெஸ்டிங் மேற்கோள், if you want to fly with the eagles, you cannot continue to scratch with the turkeys. நீ வந்து கழுகுகளோடு சேர்ந்து உயர பறக்க விரும்பினால் நீ வந்து வான்கோழிகளோடு சுற்றிட்டு இருக்காதன்றார். அதனால் உன்னுடைய நட்பு வட்டம் எல்லாத்தையும் மாற்றி அமைச்சுக்கோ. உயர்வான இலக்கு இருந்தால் உன்னை உத்வேகப்படுத்துகிறவர்களை சுற்றி வச்சுக்கோ. உன்னை உன்னை என்கரேஜ் பண்ணுறவங்க கூட இருக்கணும், உன்னை டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க கூட இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் இந்த புத்தகத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டது. நீங்கள் இந்த புத்தகத்தை படிங்க, இதிலேருந்து உங்களுக்கும் நிறைய இன்ஸ்பிரேஷன் இருக்கும். ஸோ இந்த உத்திகளை பயன்படுத்தி வெற்றி பெற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
உண்மையிலே பிரையன் ட்ரேசியோடைய இந்த கோல்ஸ் புத்தகம் வந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கு மட்டும் கிடையாது, இலக்கு நிர்ணயிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கை கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக அமைந்திருக்கின்றதை நல்லாவே வந்து எங்களுக்கு விளங்கிடுச்சு. கண்டிப்பா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்நேரம் இந்த நூல் எங்கு கிடைக்கும் அப்படின்னு அதனுடைய விவரங்களை வந்து சேகரிச்சுட்டு இருப்பாங்க. அழகா இதை பற்றி எங்களுக்கு எடுத்து கூறி அதில் இருக்கக்கூடிய மேற்கோள்களை எல்லாமே கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
வணக்கம் மாத்தி, நன்றி.
நன்றி.